இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் thoothukudi Nazareth திருமண்டலத்தில் உள்ள வெள்ளாளன் விளை என்ற கிராமத்தில் உள்ள பிஷப் அசரியா நினைவு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து 2 புதிய வகுப்பறைகள் திறந்து வைத்து அந்த பள்ளிக்கு என்ன பண்ணுச்சு, அர்ப்பணிக்கப்பட்டது. இதை செஞ்சது யார் அப்படின்னா, அங்கே இருந்து செயல்படுகின்ற பழைய மாணவர் சங்கம். அந்த பழைய மாணவர் சங்கத்தில் நான் தான் பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். அதுபோல் பார்த்திங்கன்னா தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஏராளமான நல்ல உள்ளங்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் அனைவரையும் நான் வந்து இந்த கால்வெல் ஸ்கூல்லேருந்து என்ன பண்ணுறாங்க, என்னை வந்து வெள்ளாளங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அங்கே போய் பார்க்குறேன், அந்த பள்ளியோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான நிலைமையில் இருந்துச்சு. அதாவது இந்த 2011 எனக்கு அங்கே தான் அப்பாயின்மெண்ட். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 650 பிள்ளைங்க படித்தாங்க. பட் செகண்ட் டைம் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா இன்னும் குறைஞ்சிருந்துச்சு. ஸ்ட்ரென்த்து வந்து பார்த்திங்கன்னா 400, 450 அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எப்படி டெவலப் பண்ணலான்னு நினைக்கும் போது எங்களுக்கு கை கொடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பழைய மாணவர் சங்கம். அந்த பழைய மாணவர் சங்கத்தை கையில் எடுத்து நான் வந்து என்ன பண்ணுறேன், செயலாளராகி வெள்ளாளன் வழியில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான நபர்களை பிரிந்து சந்தித்து அவர்களெல்லாம் அழைத்து வந்து திரும்ப என்ன பண்ணணும், நம்ம பள்ளிக்கு எப்படியா டெவலப் பண்ண சொல்லி என்ன பண்ணுறேன், எல்லா முயற்சியும் என்ன பண்ணுறேன், நானும் எடுக்கிறேன். எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற தாளாளர் ஏ ராஜேஷ் அப்படிங்கிறவங்க, அவங்களும் பார்த்திங்கன்னா நம்முடைய சகோதரர் தான். அவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே வராரு. அங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறோம், முயற்சி எடுக்கிறோம். இந்த முயற்சி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கை கொடுத்துச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் அங்கே ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும், அந்த பள்ளிக்காக பண்ணணும், பசங்களோட படிப்புக்காக, அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக. குறிப்பாக சொல்லப்போனால் அங்கே வந்து நிறையா ஏழ்மை நிலையில் இருக்கிற பிள்ளைங்க தான் படிக்க வராங்க. அப்போ பார்த்திங்கன்னா காலையில் அசம்பிளியில் நிற்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைங்க மயங்கி மயங்கி விழுவாங்க. அதுபோல் கிரவுண்டில் போய் ஒரு ரவுண்டு ஓட சொல்லும்போது பாதி ரவுண்டு ஓடும்போதே என்ன பண்ணும், சில பிள்ளைங்க மயங்கி விழும். என்னென்னு கேட்டிங்கன்னா காலையில் சாப்பிட்ருக்க மாட்டான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முந்தைய இரவில் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. காரணம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். சில பிள்ளைங்களுக்கு அப்பா இருக்கும், அப்பா இருக்காது, அப்பா இருக்கும், அம்மா இருக்காது. இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்ட பிள்ளைங்க. சில பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெற்றோர் வந்து வேலைக்கு போனால் தான் என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்களை நாங்கள் என்ன பண்ணோம், சூஸ் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது என்ன பண்ணணும், காலையில் வந்து ஒரு உணவு கொடுக்கணும்னு சொல்லி பழைய மாணவர் சங்கத்தின் சார்பாக என்ன பண்ணோம், முயற்சி எடுத்து அவர் டெய்லி பிரெட் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் வச்சு தினந்தோறும் காலையில் சாப்பிடாம வர்ற பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம், நாங்கள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தோம். பிரெட்டும் ஜாமும். இன்றைக்கு வரைக்கும் நிறைய நல்ல மனிதர்களுடைய சப்போர்ட்னால பழைய மாணவ மாணவியர் மற்றும் பார்த்திங்கன்னா ஏராளமான நல்ல விரும்பிகள் அதை என்ன பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது போன்ற நிறைய திட்டங்கள். அதுபோல் அங்கே வந்து கழிவறை வசதி சரியாக இல்லாமல் இருக்குது, அதை அமைச்சு கொடுக்குறோம். குடி தண்ணீர் வசதி இல்லாமல் இருக்குது, அதை அமைச்சு கொடுக்குறோம். கிரவுண்டு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்குது. அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வச்சு அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை வர வைத்து 5 லட்சம் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. இது போன்று ஏராளமான நலத்திட்டங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் பழைய மாணவர் சங்கத்தின் சார்பாக. அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த தலைமை ஆசிரியருடைய அறைக்கு மேலே வந்து ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைமை ஆசிரியர் அறையை வந்து முன்னாள் பழைய மாணவர்கள் தான் நம்ம இருக்காங்க. முன்னாள் நிர்வாகம், இதுக்கு முன்னால் இருந்த பழைய மாணவர் சங்கம் கட்டியிருக்காங்க. ஸோ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தலை ஓடு கூட போடாமல் சீரமைப்பு இல்லாமல் என்ன பண்ணியிருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் உள்ளே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணோம், அதுக்கு மேலே 2 பில்டிங் கட்டணும்னு நினச்சோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆண்டவரோட பெரிய கிருபை, நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பைசா கூட எங்களுக்கு கிடையாது. ஆனாலும் முயற்சி செய்தோம். முயற்சி திருவினையாக்கும் என்பது போல் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிக்கு நிறைய நல்ல மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, கை கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து மதத்தையும் பார்க்கலாங்க. இந்த பள்ளிக்கூடம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கிறது பார்க்கல. அதுபோல் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை எந்த இதுவுமே ஜாதி மதம் இனம் எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தை என்ன பண்ணோம், நாங்கள் டெவலப் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 பில்டிங் கட்டி முடிச்சுட்டு ஒரு வருஷத்தில் கட்டிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணோம், நேற்று வந்து திறப்புல வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கும்போது அரசியல் உள்ள வருது. அப்போ தான் பார்த்திங்கன்னா முன்னாள் மேனேஜர் திரு பிரேம் அவர்கள் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, நிறைய பிரச்சனைகள் என்ன பண்ணுறது வந்துட்டு இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்க, நானும் பார்த்திங்கன்னா ஒரு வேற ஒரு இடத்துக்கு என்ன பண்ணணும், பக்கத்தில் போகணும்னு கேட்குறேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இஷ்டத்துக்கு எங்கேயோ தூக்கி அடிக்காரு. அதாவது என்னென்ன கேட்கல. இப்போ என் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டுக்கு சொன்னால் கூட்டு என்ன பண்ணலாம், விசாரிக்கலாம், கேட்கலாம், என்ன பிரச்சனை, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணணும், விசாரிக்கணும். அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. இப்போ நான் அவர்கிட்ட போய் நேராக கேட்டேன் தான், என்ன டிரான்ஸ்ஃபர் போட்டதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு குரூப்பாக இருக்கோம், நான் அதில் அட்மினாக இருக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்கூலுக்கு என்ன வேணுங்கிறத என்ன பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆட்டோமேட்டிக் பெல் மிஷின், அது பார்த்தீங்கன்னா ஆர்ஓ சிஸ்டம் ஏகப்பட்டது பண்ணியிருக்கோம். இப்போ இது எதுக்காக பண்ணுறேன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரை சேர்ந்த ஒரு மனிதன் தான் அந்த பள்ளியின் மேலே, தான் படித்த பள்ளியின் மேலே, அந்த ஊரில் உள்ள பள்ளியின் மேலே தான் என்ன பண்ணுவோம், அவனுக்கு தான் என்ன பண்ணும், ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், ஒரு ஆர்வத்தோடு செய்வாங்க. அவன் கேட்டால் தான் என்ன பண்ணுவாங்க, பணமும் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த ஊரை சேர்ந்த ஆசிரியர்கள் அந்த ஸ்கூலில் இருக்கலாம், ஆனால் இருக்கலாம். ஆனால் நல்லது செய்யணும். அங்கே என்ன பண்ணக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. நான் நிச்சயமாக அரசியல் பண்ணல, பள்ளியோட நலத்திட்டத்தை என்ன பண்ணேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில குற்றச்சாட்டுகள் என் மேலே என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. அப்போ கூட்டு விசாரிக்கணும், விசாரிக்காமல் என்ன பண்ணுறாங்க, புதிய புத்தூருக்கு தூக்கி அடிக்காங்க. பட் அங்கே போய் என்ன பண்ண, நம்ம என்ன பண்ணோம், சும்மா இருக்கல. சில வேலைகள் சீரமைப்பு வேலைகள் செய்யலாம் கூட என்ன பண்ணுவோம், சீர்திருத்த வேலைகள் செஞ்சுட்டு தான் இருந்தோம். நம்ம சும்மா இருக்கல. இருந்தாலும் நான் அவங்ககிட்ட சொன்னது அதான், விசாரிங்க டீச்சர்ஸ். இப்போ என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா பள்ளிகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி நலம் சார்ந்த விஷயங்களை கவனிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யும். நான் கண்டிப்பாக கோவப்படுவேன், கொஞ்சம் என்ன பண்ணுவேன், ஏற்று பேசுவேன். கோபம் இருக்கிறதுலாம் குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கூட்டு பேசுங்க. என் மேலே தவறு இருந்தால் என்ன பண்ணுங்க, நீங்கள் அதை திருத்த சொல்லலாம். அதை விட்டுட்டு இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன பண்ணுது, சஃபர் ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து நேற்று நாங்கள் போகிறோம், 220 பிள்ளைங்க தான் அங்கே இருக்குது. நம்பர் ஆன் ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கலாம். 220 பிள்ளைங்க தான் ஸ்கூலுக்கு வருது. ஒரு நேரத்தில் பார்த்தா ஆயிரக்கணக்கான பிள்ளைங்கள் படித்த பள்ளிக்கூடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணுது, அப்படி டவுன் ஆகி கிடக்கு. இதற்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல். ஸோ நேற்று வந்திருந்த அண்ணாச்சி அவர்களும் பார்த்தீங்கன்னா சொன்ன வார்த்தை தான். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு தேவைன்னா அண்ணாச்சிட்ட தான் கேட்போம். அவங்களும் என்ன பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் இப்பொழுதும் என்னுடைய காதில் ரீங்காரமிட்டு வருகிறது. உங்கள் அரசியல், இந்த திருமண்டல அரசியலில் நீங்கள் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போட்டு செலவு பண்ணுறதை விட்டுட்டாலே போதும், இந்த ஸ்கூலுக்கு என்ன பண்ணணும், ஃபண்டு வந்து நீங்கள் வெளியே கேட்கணுமே தேவையில்லை, உங்கள்கிட்ட பல கோடி கோடியாக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த ஸ்கூலுக்கு செலவு செய்யலாம்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை.
நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த அரசியலுக்குள்ள ஆன்மீகம் வரணும். இங்கே வந்து என்ன பண்ணக்கூடாது, அடித்தடி வரக்கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அரசியல் என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஆன்மீகத்தை சிதைத்து அடித்தடி என்ன பண்ணுறாங்க, உள்ளே கொண்டு வராங்க. அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இது போன்று ஏராளமான பள்ளிகள் என்று வந்து பார்த்திங்கன்னா காலத்தால் கரைந்து கொண்டிருக்கிறது. இதை நிறுத்த வேண்டும் என்றால் நாங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா proper promotion, proper appointment, proper transfer, இதெல்லாம் என்ன பண்ணணும், ஆசிரியர் பெருமக்களுக்கு கண்டிப்பாக பண்ணணும். வருங்காலங்கள் அதை பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும். இது போன்ற இப்போ நிறைய நேற்று வந்தவங்க சொன்னதை தான், இது போன்ற பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிகளால் தியாகத்தால் உருவாக்கப்பட்டது. இது போன்ற ஒரு பள்ளிகளை நம்மளால் உருவாக்க முடியாது. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 50-60 டீச்சர்ஸ் ஒர்க் பண்ண இடத்துல இன்றைக்கி 20 டீச்சர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் அரசியல்வாதி உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் இன்றைக்கி வரைக்கும் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தேவையானவங்களுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் போடுறது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அதாவது 10th centre இருந்தது, அதே என்ன பண்ணியாச்சு, தாரவாத்து விட்டாச்சு. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஏராளமான தீமைகள் செஞ்சுட்டு இருக்காரு. காரணம் என்ன, மேல இடத்துல நமக்கு செல்வாக்கு இருக்குது, நம்ம என்ன வேணால் பண்ணலாம், இந்த ஊருக்காரர் என்ன பண்ணிடுவான். இப்போ இது போன்று வருகிறவர்கள் நல்லது செய்கிறதுக்காக வரணும். இப்போ கடந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த கரஸ்பாண்டன்ட் பையன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கையிலேருந்து காசு போட்டு என்ன பண்ணுறான், அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கான். பல லட்சங்கள் என்ன பண்ணாங்க, செலவு பண்ணாப்புல. ஏ ராஜேஷ்னு ஒரு பையன், நல்ல பையன். இப்போ என்னன்றாங்க, தேர்தல் நிற்காங்க. நான் தேர்தல் வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனாலும் எல்லாரும் தேர்தல் வந்துட்டு அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீய சக்தி மனிதர் தான். காரணம் மேலெடுத்து செல்வாக்கு, நம்ம ஆள் நமக்கு ஓட்டு போட்டவன் நமக்கு என்னெல்லாம் செய்வான்னு சொல்கிறவங்கள ஆதரிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியையும் அங்கே இருக்கிற நல்ல சூழலையும் நாசம் பண்ணுது. இது இப்போ மட்டும் இல்லை, 2024 ஒரு டிரான்ஸ்ஃபர் மட்டும் இல்லை, 2013 அப்படி தான் நடக்குது. ஒரு 3 வருஷம் நல்லா என்ன பண்ணுறோம், அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து தெரிஞ்ச ஒரு நபர், என்னுடைய தந்தையை பற்றி தெரியும், என்னை பற்றி தெரியும். அப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய நல்லது செஞ்சுருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இதே முன்னாள் நிர்வாகம், இதுக்கு முன்னால் இந்த எஸ்டிகே ராஜனனுடைய நிர்வாகம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கேள்வியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நபர் அந்த தீய சக்தி சொன்னாலும் என்ன பண்ணுறாங்க, தூக்கி அடிக்கிறாங்க, சாத்தாங்களை தூக்கி அடிக்கிறாங்க. இல்லாட்டா அன்றைக்கே என்ன பண்ணியிருப்போம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஓட்டு கட்டடம் என்ன பண்ணியிருக்கு, கவர்மெண்ட் சொல்லிகிட்டே இருக்குது அதை மாற்றுக்குன்னு சொல்லி 10 வருஷம் முன்னாலே பிளான் பண்ணிட்டோம், நின்று போச்சு. காரணம் என்ன, அரசியல் சுயநலம். தனக்கு என்ன பண்ணணும், நம்ம ஆட்சியில் இருந்தால் போதும், நமக்கு அதிகாரத்தில் இருந்தால் போதுங்கிற நினைப்பு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மற்ற இந்த மாதிரி பள்ளிகள் வளரும். ஸோ இதை மாத்திரத்துக்கு தான் என்ன பண்ணணும், அரசியல் வேணுமே தவிர மற்றபடி தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய அடிப்படைகள் வந்து நல்லா இருக்கிறதுக்காகவும் என்ன பண்ணக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நம்முடைய நிலைப்பாடு. நிச்சயமாக அந்த மாதிரி சூழ்நிலை தான் ஆண்டவர் என்ன பண்றார், இங்கே உருவாக்கி கொண்டிருக்கார். நல்ல மனிதர்கள் எழுப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் நிச்சயமாக வந்தே தீரும். ஏன்னா இவங்க இரண்டு மிகப்பெரிய தவறை கடந்த ஆட்சியாளர்கள், இரண்டு ஆட்சியாளர்கள் பண்ணியிருக்காங்க. ஒன்று என்னென்னா, இவங்க தேவ சித்தத்துக்கு என்ன பண்ணல, கீழ்ப்படிந்து வேலை செய்யலை. அதுபோல் இங்கே இருக்கிற மனிதர்கள் சத்தத்துக்கு இவங்க செவி கொடுக்கல. நிச்சயமாக மாற்றம் வரும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற மக்களும் நீங்கள் காத்திருங்கள். அதுபோல் தேர்தலுக்காக காத்திருக்கின்ற அனைத்து திருமண்டல பெருமன்ற மக்களும் நீங்களும் ஜெபத்தோடு மாற்றம் வர வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு என்ன பண்ணுறீங்க, காத்திருங்கள். நிச்சயமாக thoothukudi Nazareth திருமண்டலத்தில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அந்த மாற்றம் நிச்சயமாக காலத்தால் நடந்தே தீரும். அனைவருக்கும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.